சில விடயங்கள் பேசப்பட்டன. பலருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. சிலர் ஏற்கனவே கட்சியிலிருந்து உறுப்புரிமையிலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள். அனைவரும் அப்படியான விலக்கப்படுதலிலே உள்வாங்கப்படவில்லை. 3 மாவட்டங்களிலே இருந்துதான் அந்த பட்டியல் பொதுச் செயலாளருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் மற்ற மாவட்டங்களிலேயும் அப்படியாக கட்சிக்கு எதிராக வேறு அணிகளிலே போட்டியிட்டவர்களுடைய பெயர்களை நிர்வாக செயலாளர் தானாக சிலரை அடையாளம் கண்டிருக்கிறார். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே மேலதிகமாக யாராவது இருந்தால் அவர்களை குறித்து சொன்னால் அவர்களும் கட்சியிலே இருந்து உடனடியாக நீக்கப்படுவார்கள். கட்சிக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள், கட்சி முடிவுகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள் சம்பந்தமான ஒழுக்காற்று நடவடிக்கைகளும் தற்போது எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அனைவருக்கு எதிராகவும் இன்னமும் செய்து முடியப்படவில்லை. ஆனால் சிலருக்கு விளக்கம் கோரி கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. இவையெல்லாம் ஒரு ஒழுக்காற்று குழுவுக்கு முன்பாக சமர்ப்பிக்கப்பட வேண்டியது. ஆகவே தற்போது இருக்கிற ஒழுக்காற்று குழுவிலே சிலர் சேர்த்து கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். திரு ஸ்ரீநேசனும் திரு சரவணபவனும் சேர்த்து கொள்ளப்பட்டு திரு குருகுலராஜா அவருடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆகையினாலே இந்த விளக்க கடிதங்கள் வருகிற போது அவர்களுக்கு எதிராக சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளும் அவர்கள் கொடுக்கிற விளக்கங்களும் அந்த ஒழுக்காற்று குழுவுக்கு பாரப்படுத்தப்பட்டு அடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அத்தோடு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் எமது கட்சி தலைவருக்கு கொடுத்த கடிதம் இங்கே வாசித்து காட்டப்பட்டது. இது சம்பந்தமாக கடந்த மத்திய செயற்குழுவிலேயே நாங்கள் 7 பேர் கொண்ட ஒரு குழுவை நியமித்திருந்தோம். இன்றைக்கு அந்த குழுவிலே ஒரு சிறு மாற்றம் செய்யப்பட்டது. திரு சாணக்கியன் தன்னிமித்தமாக தான் அதிலிருந்து விலகுவதாகவும் திரு ஸ்ரீநேசன் அவர்களுடைய பெயரை முன்மொழிந்திருந்தார். அந்த 7 பேர் கொண்ட குழு மத்திய செயற்குழுக்கு பின்னரும் கூடியது. நாங்கள் அன்றைக்கு எடுத்த முடிவை போலத்தான் இது சம்பந்தமாக எடுத்திருக்கிற முடிவு, இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு என்ன என்பது எங்களுக்கு தெரியும், நாங்கள் அதனை முன்வைப்போம் என்று பிரச்சாரம் செய்தவர்கள் தற்போது தங்களுக்கு மக்கள் ஆணை இருப்பதாக சொல்கிறார்கள். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நாடு பூரா அவர்களுக்கு மக்கள் ஆணை ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. வடக்கிலேயும் தங்களுக்கு ஆணை இருப்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். தமிழ் மக்களுடைய ஆணையும் தங்களிடத்தில் இருப்பதாக சொல்லுகிறார்கள். நாங்கள் அவர்களிடத்திலே கோருவது, உங்களுக்கு மக்கள் ஆணை இருக்கிறது.